நடிகை விமலா ராமனின் தற்பொழுதைய புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. தமிழ் சினிமாவில் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான பொய் திரைப்படத்தில் அறிமுகமானவர்தான் நடிகை விமலா ராமன். இவர் இதன் பின்னர் Malayalam த்தில் வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்த நிலையில் Malayalam படங்களிலேயே கவனம் செலுத்தி வந்தார். விமலா ராமனுக்கு அடுத்தடுத்து தமிழில் வாய்ப்பு இல்லாமல் இருந்தாலும் அவ்வப்பொழுது கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி ராமன் தேடிய சீதை, இருட்டு, கிராண்ட்மா மற்றும் அஸ்வின்ஸ் உள்ளிட்ட தமிழ் படங்களில் நடித்துள்ளார். தன்னுடைய வசீகரிக்கும் அழகால் இன்னும் சினிமாவில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றார். இந்த நிலையில் நடிகை விமலா ராமனும் வினயும் பல ஆண்டுகளாக காதலித்து வருவதாக cinema தகவல்கள் கூறுகின்றன. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் இருவரும் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் அவர்களது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலேயே பதிவிட்டுள்ளனர். தற்பொழுது விமலா ராமனுக்கு நாற்பத்தி ஒரு வயது ஆகின்றது. ஆனாலும் அதே இளமை மாறாமல் இருக்கின்றார். அந்த வகையில் சமூக வலைதளங்களில் விமலா ராமனின் புகைப்படங்கள் தற்பொழுது வைரலாகி வருகிறது. புகைப்படங்களை பார்த்த இணையவாசிகள் இவர் எப்படி இவ்வளவு இளமையாக இருக்கிறார் என கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.